பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் அமைய வேண்டும் என்று ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு நம்ம வாசிக்க இருக்கிற வசனம் 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல யாபேஸ் என்கிற ஒரு கோத்திர தலைவன், யூதா கோத்திரத்திலிருந்து வந்த ஒரு கோத்திர தலைவன் தான் இந்த யாபேஸ். இந்த யாபேஸை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு முன்பதாக சொல்லப்பட்ட ஒரு ஜெபம் தான் இந்த யாபேசினுடைய ஜெபம். இந்த ஜெபத்தை அவன் பண்ணுவதற்கு முன்பாகவே அவன் பிறப்பே பாருங்க, ஒரு துக்கமான பிறப்பா இருக்கிறது. இன்று அநேகருடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லா இடத்திலும் துக்கம், எங்க பார்த்தாலும் துக்கம். துக்கம் எதனால வருகிறது என்று பார்க்கும் பொழுது தீங்கினால் வருகிறது. நமக்கு வந்த தீங்கினாலோ இல்ல வரப்போகிற தீங்கினாலோ ஏதாவது ஒரு தீங்கு நம்மளை நெருங்குகிறது என்கிறதுனாலோ துக்கம் நமக்கு கடந்து வருகிறது. அவருடைய தாயாருக்கு ஒரு தீங்கு நடந்ததன் காரணமாக, ஒரு தீங்கான காரியம் ஏற்படுத்தப்பட்டதன் காரணமாக யாபேசை துக்கத்துடனே பெற்றெடுக்கிறாள். ஒரு சந்தோஷம் இல்லை. ஒரு பிள்ளை பெற போகிறவள் அந்த பிள்ளை எப்படி இருக்கும், எப்படி வளரப்போ, எப்படி நம்ம பார்க்க போறோம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மனமகிழ்ச்சி ஒரு தாய்க்கு இருக்கும். ஆனால் அந்த தாய்க்கு ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மனமகிழ்ச்சி இல்லை. இவன் ஒரு துக்கத்தின் மகன், இவனால நான் அடைந்ததெல்லாம் துக்கம், இவனால் அடைந்ததெல்லாம் ஒரு வேதனை என்று ஒரு சாபமாய் ஒரு கேவலமான ஒரு பிறப்பாய் எண்ணப்பட்டவன் தான் யாரு? இந்த யாபேஸ். ஆனா இந்த யாபேஸ் அந்த ஜெபத்தை ஏறெடுத்து ஆண்டவரிடத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட உடனே பாருங்க, 9வது வசனத்துல முதல் பகுதியில சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம், யாபேஸ் தன் சகோதரனை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாபேஸ் தன் சகோதரர்கள் எல்லாரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 10வது வசனத்துல அவனுடைய ஜெபம்தான். அவனுடைய ஜெபத்தை நீங்க நல்லா படிச்சு பாருங்க, அதுல மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவதற்கு அவன் பண்ணின அர்ப்பணிப்பின் ஜெபம் அங்க காணப்படுகிறது. எப்படி அர்ப்பணித்து ஜெபிக்கிறான்னு பாருங்க. இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ யாபேசுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் என்னதான் இருந்திருக்கிறது? தீங்கு காணப்படுகிறது. தீங்கு அவனை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஏன்னா அவங்க தாய் விட்ட சாபம் அவனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவன் அந்த சமயத்துல ஒன்னே ஒண்ணு அவனுக்கு தெரிந்து விட்டது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நம்ம பிடித்து கொண்டோம் என்றால் இந்த துக்கம் நீங்கி என்னை ஆசீர்வாதமான பாதையில, சமாதானமான பாதையில, என் எல்லையை விரிவாக்கி கனமான ஒரு பாதையில நடத்துவார் என்பதை அறிந்து கொண்டவனாய் அவருடைய சமூகத்துல கெஞ்சி பிரார்த்திக்கிற ஒரு ஜெபமா இருக்கிறது. இன்று நாமும் அப்படிப்பட்ட கெஞ்சுதலுரிய ஒரு ஜெபமா இருப்ப, கெஞ்சுகிற ஒரு ஜெபம் அனுபவம் கொண்டவர்களாய் நம்ம காணப்படும் பொழுது எந்த தீங்கும் என்ன பண்ண முடியாது, நம்மளை அணுக முடியாது. எந்த தீங்கும் நம்மளை துக்கப்படுத்த முடியாது. எந்த ஒரு காரியமும் நம்முடைய எல்லையை அடக்கி போட முடியாது. தீங்கு துக்கப்படுத்தும் பொழுது நம்முடைய எல்லை விரிவாவது தடுக்கப்படும், நம்முடைய ஆசீர்வாதம் பெருக்கம் தடுக்கப்படும். நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் பொழுது, அவருடைய கரம் நம்மோடு இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது தீங்கு துக்கப்படுத்தாது. உங்களுடைய எல்லைகள் எல்லாம் விரிவாக்கப்பட்டு நீங்கள் கனம் பெற்றவர்களாய் மாறுவீர்கள் என்பது ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. அந்த யாபேசை போல நீங்களும் அந்த துக்கப்படுகிற வேலையில மூழ்கி விடாமல் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவருடைய கரம் நம்மளோடு இருந்து நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி கெஞ்சி மன்றாடும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்த ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். யாபேசை ஆசீர்வதித்து அவன் எல்லைகளை விரிவாக்கி அவன் எல்லாரிடத்திலும் அவருடைய சமுதாயத்துல கனம் பெற்ற மனிதனா இருந்தது போல உங்களையும் ஒரு கனம் பெற்ற மனிதனாய் ஆண்டவர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அந்த யாபேசை போல அப்பா நாங்களும் உம்முடைய சமூகத்துல வருகிறோம் சுவாமி. அப்பா யாபேஸ் எப்படி ஜெபித்தானோ அதே போல அப்பா உம்முடைய சமூகத்துல நாங்களும் விண்ணப்பம் பண்ணுகிறோம் அப்பா. இஸ்ரவேலின் தேவனே அப்பா உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்கி உம்முடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருந்து, ஜெபிக்கிற ஒவ்வொருவரோடும் இருந்து அப்பா எங்களை தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி காத்தருள வேண்டும் என்று அப்பா உம்முடைய சமூகத்துல கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலுகி பெருக பண்ணும். எங்களையும் அப்பா யாபேசின் வாழ்க்கையை ஆசீர்வதித்தது போல எங்களையும் கனப்பெற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களாய், எங்களும் அப்பா எங்களுடைய எல்லையும் விரிவாக்கப்பட்ட எல்லையுடையவர்களாய், தீங்கு எந்த விதத்துல எங்களை துக்கப்படுத்தாதபடி அவைகளெல்லாம் மேற்கொண்டு ஜெயம் பெறுகிற ஒரு வாழ்க்கையுடையவர்களை எங்களை மாற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. சகல துதிகன மகிமையாவற்றையும் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். யாபேசை ஆசீர்வதித்த தேவன் இப்பொழுது எங்களையும் ஆசீர்வதித்தீர், எங்களையும் அப்பா பெருக பண்ண போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எந்த விதத்திலும் தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி கண்ணின் மணி போல பாதுகாத்து வழி நடத்த போகிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து ஜெபத்தில ஜெயம் எடுக்கிறோம். நீர் அப்படியாய் செய்து எங்களை வழிநடத்தி மகிமைப்படுத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகன மகிமை யாவற்றையும் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை விரிவாக்கி தீங்கு துக்கப்படுத்தாதபடி உங்களை பாதுகாக்க போகிறார். ஆமேன்.